நானியோடைய நடிப்புல ரிலீஸ் ஆன ஹிட் த்ரீ படம் என்ன மாதிரியான ஒரு ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆகி படம் பட்டையை கிளப்பிட்டு ஓடிட்டு அதுக்கப்புறமா ஓடிடியான நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் பண்ணியும் அந்த படத்துக்கு பெரிய அளவில் ஒரு வரவேற்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வரிசையா எல்லாருமே இந்த திரைப்படத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த படத்தை பத்தின ஒவ்வொரு விஷயமும் நமக்கு பெரிய பிளாஸ்டிங்காக தான் வந்துச்சு. ஏன்னா அந்த படத்துடைய கதைக்களம் அந்த மாதிரி ரொம்ப விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு அப்படின்றனால நானியோடைய நடிப்புமே அந்த படத்துக்காகவே செதுக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்லாம் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இதற்கு அடுத்தபடியா வந்த அப்டேட் என்னன்னா, அடுத்ததா ஹிட் ஃபோர் கண்டிப்பா எடுக்க போறாங்க அப்படின்னு சீரிஸ் மாதிரி அப்படியே சீரியஸா வந்துகிட்டே இருக்கக்கூடிய இந்த படத்துலயும் யார் நடிக்க போறா அப்படின்ற மாதிரி ஒரு கியூரியாசிட்டி இருந்த நிலையில சைலேஷோடைய இயக்கத்துல கார்த்தி நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்திருந்தாங்க. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் அவரும் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வேணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறமா அடுத்தடுத்த படங்கள் என்னதான் பண்ணாலும் கைதி அளவுக்கு இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய தாட்டா இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி சர்தார் டூ அப்படின்ற படத்துடைய ஒரு சின்ன கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணி அந்த படத்துக்கு ஒரு கியூரியாசிட்டியை ஏற்றி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த படம் அது எல்லாத்தையுமே பீட் பண்ற மாதிரி ஏசிபி வீரப்பன் கதாபாத்திரத்துல கார்த்தி நடிக்கிறாங்க அப்படின்றத ஒரு போஸ்டராகவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க கார்த்தியுடைய பர்த்டே முன்னிட்டு. அதுல இருந்து எல்லாருமே இந்த ஹிட் ஃபோர் மேல ஒரு பெரிய கிரேஸே வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கதை எதை நோக்கி பயணிக்கும் அண்ட் கார்த்தியுடைய கதைக்களத்தை எப்படி டிசைட் பண்ணிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய கியூரியாசிட்டி இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரமேஷோடைய இயக்கத்துல அசோக் செல்வனுடைய நடிப்புல தெகிடி அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இவ்வளவு சஸ்பென்ஸான ஒரு ஸ்டோரியை எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இந்த திரைப்படத்தையே வடிவமைச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த படம் அப்பவே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆயிருச்சு, இன்னுமே அந்த படம் நிலைச்சு நிக்குது. அண்ட் அசோக் செல்வன் இப்போ கதாநாயகனா வலம் வந்துட்டு இருக்காருன்னா அதற்கான ஆரம்ப புள்ளியே அந்த திரைப்படம் தான் சொல்ல முடியும். என்னதான் இவர் வந்து பீட்சா டூ, தெகிடி மாதிரியான திரைப்படங்களை நடிச்சு ஹீரோவா அறிமுகமாக இருந்தாலும் அவருக்கு தெகிடி அப்படின்ற திரைப்படம் மட்டுமே தான் பெரிய அளவில் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமா பார்க்கப்படுது. ஆனா பதினோரு வருஷம் கழிச்சு மறுபடியும் ரமேஷோடைய இயக்கத்துல இந்த தெகிடி திரைப்படத்துடைய இரண்டாம் பாகம் எடுத்தா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படமும் எப்பயும் போல நம்ம தெகிடி எந்த அளவுக்கான ஒரு ஃபிளேவர்டு மூவியா பார்த்தோமோ அதே மாதிரியான ஃபிளேவர் கொஞ்சம் கூட மாறாம ஃபுல் சஸ்பென்ஸ்லயே இந்த படத்தை கொண்டு போய் டிராவல் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. குறிப்பா இந்த திரைப்படத்துல இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே நிறைய புதுமுகங்களா இருந்தாலும் இந்த படத்துடைய கதைக்களம் அது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணும் அப்படின்ற நம்பிக்கையிலையும் இருக்காங்க. ஸோ பதினோரு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஹிட் படத்துடைய கூட்டணி திரும்ப சேர்றாங்க அப்படின்றதே ஒரு சிறப்பான அப்டேட்டாக தான் பார்க்கப்படுது. ஃபர்தரா இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்க, எந்தெந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்றத கூடிய விரைவில் நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க. கீர்த்தீஸ்வரனுடைய இயக்கத்துல டியூட் அப்படின்ற திரைப்படத்துல நடிக்கிறாரு பிரதீப் ரங்கநாதன். மமிதா பைஜு இதுல கதாநாயகியா நடிக்கிறாங்க. படத்துடைய போஸ்டர் பார்க்கும்போது என்ன சம்பந்தமே இல்லாத ஒரு போஸ்டரா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணாலும் ஆனா இந்த படம் டெஃபினட்டா எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமா இருக்கும். ஏன்னா ஆல்மோஸ்ட் லவ் டுடே, டிராகன் அப்படின்னு சொல்லி வரிசையா ஹிட் படங்களை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்காரு அவருடைய கெரியர்ல. அதனால சூசிங் ஆஃப் ஸ்டோரியே கண்டிப்பா இது ஹிட் கொடுக்குமா, இது யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஃபேமஸ் ஆகுமா, பாப்புலர் ஆகுமா அப்படின்னு நிறைய டைமென்ஷன்லாம் யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த லவ் டுடே விட இந்த டிராகன் திரைப்படம் அவருக்கு தெலுங்குலையுமே ஒரு பெரிய ஹிட் கொடுத்த படமா, ரெண்டு பக்கம் பார்க்கும்போது வசூல் ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் கிட்ட வந்த படமாக தான் பார்க்கப்படுது. அதுனா ஒரு மேசிவான கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி தானே சொல்லணும். ஆனால் இந்த கீர்த்தீஸ்வரனுடைய இயக்கத்தில் வரக்கூடிய திரைப்படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லாங்குவேஜில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி சாய் அபியங்கர் இந்த படத்துக்கு இசையமைக்க போறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் அவர் படத்தில் இசையமைச்சுக்கிட்டே இருக்காரு நிறைய படங்களுக்கு. ஸோ எந்த படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும் அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் இந்த படத்தை தீபாவளிக்கே ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நம்பலாம். கூடவே இந்த படத்துடைய ரெண்டு வேலைகளுமே நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன், இன்னொரு பக்கம் மியூசிக் கம்போஷனும் இப்பயே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி பிரேயரா என்னென்ன ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணுமோ அது எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். கீர்த்தீஸ்வரன் அவருடைய எக்ஸல பக்கத்துல இது ஒரு பதிவாகவே இட்டிருக்காரு. சாய் அபியங்கரும் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் வேற லெவலில் வெடிக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களும் காத்திருக்காங்க. சல்மான் கானுடைய நடிப்புல அடுத்ததா என்ன படம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி. ஏன்னா சிக்கந்தர் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு ஏ ஆர் முருகதாஸோடைய இயக்கத்துல. ஆனா படம் ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ தான் சொல்லணும். நிறைய பேர் ஓகேன்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு தரப்பினர்கிட்ட இருந்து ஒவ்வொரு மாதிரியான ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இதோட விடல, அடுத்ததா நம்ம ஏதாவது ஒரு மிலிட்ரி படம் பண்ணலாமாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா அமரன் படம் தமிழ்ல பெரிய ஹிட் கொடுத்த ஒரு படம் ரீசெண்ட் டைம்ஸ்ல. அதனால அந்த மாதிரியே ஒரு ஸ்டோரி வேணுமே அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருந்திருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியே மிலிட்ரி ஆஃபீஸராக நடிக்கிறதுக்கு ஒரு ஸ்டோரி கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல கல்வான் பள்ளத்தாக்குல நடந்த ஒரு கதையை மையமா வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுலயும் சல்மான் கான் கதாநாயகனா நடிக்க போறாரு. அதுவும் கர்னல் பிகுமலா சந்தோஷ் பாபுவோடைய கதாபாத்திரத்தை அப்படியே சல்மான் கான் எடுத்து நடிக்க போறதா ஒரு தகவல் கொடுத்திருக்காங்க. அதுக்காக அவருடைய பாடியை ரொம்ப சூப்பர்பாவே ரெடி பண்ணிட்டு இருக்காராம். ஹேர் ஸ்டைல் அண்ட் அவருடைய பிசிக் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு மேட்ச் பண்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படம் ஒரு ஹெவி டாஸ்காக தான் இருக்க போது எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்ததா பார்க்கணும். மழை பிடிக்காத மனிதன் அப்படின்ற திரைப்படம் விஜய் ஆண்டனியோடைய நடிப்புல விஜய் மில்டனுடைய இயக்கத்துல வெளியான திரைப்படம். இந்த படத்துக்கு அப்புறமா அடுத்ததா விஜய் மில்டன் என்ன பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தா இப்போ ஒரு படத்தோடைய அப்டேட் வந்திருந்துச்சு இல்லையா. விஜய் மில்டனுடைய இயக்கத்துல ராஜ் தருணுடைய நடிப்புல அம்மு அபிராமி கதாநாயகியா நடிச்சு இப்போ ஒரு திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. பால் டபா இந்த திரைப்படம் மூலியமா கதாநாயகனாலாம் அறிமுகமாகறாங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. கூடவே இந்த படத்துல ஆரி ஒரு முக்கியமான கேரக்டர், அதாவது போலீஸ் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்டை ரிலீஸ் பண்ணி ஆரியுடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. என்னதான் ரியாலிட்டி ஷோ மூலியமா பாப்புலர் ஆயிருந்தாலும் இவர் படத்துல நடிக்கிறதானே அவருடைய கோரா இருந்துச்சு. ஆனா எதுவுமே பெருசா பண்ணலையேப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா இப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அப்டேட் வந்துருச்சு. சந்தீப் ரெட்டி வங்காவுடைய இயக்கத்துல பிரபாஸோடைய நடிப்புல ஸ்பிரிட் அப்படின்ற படத்துடைய கதாநாயகி யாருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. ஏன்னா தீபிகா படுகோன் நடிக்க போறதா சொன்னாங்க. ஆனா டேட் இல்ல, அவங்க ரொம்ப அதிகமான பேமெண்ட் கேட்கறாங்க, அதனால எங்களால இப்போதைக்கு நடிக்க வைக்க முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க.
சரி, என்னதான் முடிவு பண்றீங்க அப்படின்னு கேட்டா நாங்க தான் தேடிக்கிட்டு இருக்கோமே போவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம் அப்படின்னாலே ஒரு பெரிய நடிகை தான் வருவாங்க அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். ஆனா திருப்தி டிம்ரே இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகை. ஆனா அவங்கள வச்சு ஒரு படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சந்தீப் ரெட்டி வாங்கா யோசிச்சது இல்லாம கதாநாயகி அஃபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. அதனால பிரபாஸோடைய ரசிகர்கள்லாம் ஓரளவுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பேரா பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே ஸ்கிரீன் ஷேரிங்ல ரொம்ப சூப்பராகவே இருப்பாங்க. அதனால இது ஓகே, கரெக்டான டிசிஷன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கூடவே ராம் கோபால் வர்மா இப்படி வளர்ந்து வரக்கூடிய நடிகைகளெல்லாம் பெரிய பெரிய பட்ஜெட் படத்துலலாம் போடுறது அப்படின்றது ஒரு நல்ல ஆப்ஷன் தான் அப்படின்னு சொல்லி சந்தீப் ரெட்டி வங்காவை பாராட்டி ஒரு பதிவிட்டிருந்தாங்க. அதுவும் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினி புத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.